வணக்கம். ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு நம்ம என்ன கதை கேட்க போறோம்? வாங்க போய் பார்க்கலாம். விடுகதைகள் தொடர்ச்சி பதினாறு. அப்ப பதினைந்து இருக்கா இன்னும்? ஆமா, யூடியூப் சேனல்ல இருக்கு. சரிங்களா? நீங்க இதோட லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மத்த தொடர்ச்சியும் நீங்க பார்க்கலாம். வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போலாம். வெட்ட வெளியில் ஊஞ்சல்கள் குளித்து விட்டு தான் ஆட வேண்டும். யார் அது? வெட்ட வெளியில் ஊஞ்சல்கள் குளித்து விட்டு தான் ஆட வேண்டும். யார் அது? உங்களோட டென் செகண்ட்ஸ் கண்டுபிடிங்க குட்டீஸ். வெட்ட வெளியில ஊஞ்சல்கள், அதாவது ஸ்விங்ஸ். அதுக்கப்புறம் நீங்க குளிச்சுட்டு தான் அதுல ஆடணுமா? ஸோ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? நம்ம ஆன்சர் என்னன்னு போய் பார்க்கலாமா? மாடியில துணி காய வைக்கும் கயிறுகள். ஆமா தானே? ஸோ நீங்க எப்படி துணி காய வைப்பீங்க? துணியை நல்லா அலசிட்டு தான். ஸோ அது குளிக்கிற மாதிரி தானே? ஸோ நான் சொன்ன க்ளூஸ்லாம் கரெக்டா? சரி வாங்க அடுத்த கொஷினுக்கு போலாம். கூடைக்குள் முளைத்த இலவம் பஞ்சுகள் திறந்தவுடன் பறக்காமல் ஓடிவிடும். யார் அது? கூடைக்குள் முளைத்த இலவம் பஞ்சுகள் திறந்தவுடன் பறக்காமல் ஓடிவிடும். யார் அது? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க குட்டீஸ். இவங்க கூடைக்குள்ளதான் முளைப்பாங்களாம். ஆக்சுவலா உங்களுக்கு தெரியும்ல, பஞ்சு வந்து செடியில இருந்து வருதுன்னு? தெரியாதவங்க போய் பாருங்க பஞ்சு எப்படி நம்மளுக்கு கிடைக்குதுன்னு. சரிங்களா? ஸோ ஆனா இங்க இருக்கிற விடுகதையில இவங்க கூடைக்குள் தான் முளைச்சிருக்காங்க. ஸோ திறந்தவுடனே பறக்காம ஓடி விடுவாங்களாம். ஸோ ஓடுறாங்கன்னா யாரா இருக்கும்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? கோழி குஞ்சுகள். ஆமா தானே? கூடைக்குள்ள முளைச்சிருப்பாங்க. அதாவது அதாவது கோழி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கும். ஸோ அதுல இருந்து குட்டி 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 கோழி குஞ்சுகள் எப்படி இருக்கும்? பஞ்சு மாதிரி அழகா இருக்கும்ல? ஸோ அந்த க்ளூஸ் தான் நான் கொடுத்திருந்தேன். வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். ஒவ்வொருவனும் ஒவ்வொரு பெட்டிக்குள் சேர்த்து வைப்பான். ஒரு பெட்டியை தொட்டாலும் ஊரே வந்துவிடும் தடுப்பதற்கு. யார் அது? ஒவ்வொருவனும் ஒவ்வொரு பெட்டிக்குள் சேர்த்து வைப்பான். ஒரு பெட்டியை தொட்டாலும் ஊரே வந்துவிடும் தடுப்பதற்கு. யார் அது? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெட்டிக்குள்ள சேர்த்து வைப்பாங்களாம். அப்படி என்ன சேர்த்து வைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு பெட்டியை நீங்க தொட்டுட்டீங்கன்னா எல்லாரும் வந்துருவாங்களாம் உங்களை அடி அடிக்கிறதுக்கு. ஸோ யாருன்னு பார்க்கலாமா அவங்க? தேனி, ஹனிபி. ஆமா தானே? ஹனிபியோட ஹனிகோம் பார்த்திருக்கீங்களா? குட்டி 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 பெட்டி மாதிரி இருக்கும். ஸோ எல்லா தேனீங்களும் அதுல தேனை சேர்த்து வைக்குங்க. ஆனா நீங்க ஒருத்தரோட தேனி ஒரு தேனி ஒருத்தரோட இது மட்டும் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அத்தனை தேனீங்களும் உங்களை கொட்ட வரும். கரெக்டா? சரி வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம்.
ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெயர், ஆனா செய்யற வேலை ஊர் சுத்துறது மட்டும்தான். இவர் யார்? ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெயரு, ஆனா செய்யற வேலை ஊர் சுத்துறது மட்டும்தான். இவர் யார்? உங்களோட டென் செகண்ட்ஸ். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க, ஆனா வேலை செய்யறது பாருங்க ஊரை சுத்துறது. சோ இந்த மாதிரி ஒரு ஆள் யாரா இருக்கும்? அவங்க நம்ம வீட்டுக்குள்ள இருக்காங்களா வெளியே இருக்காங்களா? சோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? நல்லா கெஸ் பண்ணுங்க. இவர் ஒரு வேலை தான் செய்யறாரு, ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. சோ ஆன்சர் செக் பண்ணலாமா? ஃபேன், கரெக்டா? சீலிங் ஃபேன், டேபிள் ஃபேன், ம் இப்ப ஹேண்டி ஃபேன் கூட வந்துருச்சு, கரெக்டா? ஆனா செய்யற வேலை நம்மளுக்கு சுத்துறது தானே? கரெக்டா நான் சொன்ன க்ளூஸ்லாம். வாங்க அடுத்த கொஷினுக்கு போலாம். எல்லா கிளாஸ்லயும் உட்காருவான், கணக்குல மட்டும்தான் புலி. என்ன அது? எல்லா கிளாஸ்லயும் உட்காருவான், கணக்குல மட்டும்தான் புலி. என்ன அது? உங்களோட டென் செகண்ட்ஸ். நான் நினைக்கிறேன் இவங்க ஒரு ஸ்டூடெண்டா இருப்பாங்கன்னு. ஸோ எல்லா கிளாஸ்லயும் உட்காருவாங்களாம், ஆனா கணக்குல மட்டும்தான் இவங்க ஸ்மார்ட். ஸோ கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஸோ நாம தான் எல்லாத்துலயும் ஸ்மார்ட் ஆச்சே. ஸோ கணக்குல மட்டும் யார் ஸ்மார்ட்னு யோசிச்சு பாருங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆன்சர் என்னன்னு செக் பண்ணலாமா? கால்குலேட்டர். ஆமா தானே? நான் பிசிக்ஸ்ல யூஸ் பண்றேன், கெமிஸ்ட்ரியில யூஸ் பண்றேன்லாம் சொல்லாதீங்க. மேக்ஸ் அப்போ நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம், கரெக்டா? ஸோ இவங்க கணக்குல புலி தானே. வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். வெயில் வந்தா கம்பீரமா இருப்பாங்க, மழை வந்தா சோர்ந்து போய் அழுதே இருப்பாங்க. யார் அவர்கள்? வெயில் வந்தா கம்பீரமா இருப்பாங்க, மழை வந்தா சோர்ந்து போய் அழுதே இருப்பாங்க. யார் அவர்கள்? உங்களோட டென் செகண்ட்ஸ். இவங்க வெயில் அடிச்சா ரொம்ப ஸ்ட்ராங்கா கம்பீரமா இருப்பாங்க. அதுவே மழை வந்துச்சுன்னா அழுதுட்டே இருப்பாங்களாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஸோ யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் ஒரு விஷயத்துக்கு மேட்ச் ஆகும். ஆன்சர் என்னன்னு செக் பண்ணலாமா? நம்ம காய வைக்கும் துணி. ஆமா தானே? நீங்க துணி காய போட்டோன்னே அது காஞ்சு எவ்வளவு கம்பீரமா இருக்கு. அதே மழை வந்துச்சுன்னா அழுதுகிட்டே இருக்கா? சோ நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் மேட்ச் ஆகுதா? வாங்க அடுத்த கேள்விக்கு போலாம். வளைந்து வளைந்து இருக்கும் வானவில் இவர்கள், நம் கையோடு இருக்கும் மியூசிக் கம்போசர்ஸ். யார் இவர்கள்? வளைந்து வளைந்து இருக்கும் வானவில் இவர்கள், நம் கையோடு இருக்கும் மியூசிக் கம்போசர்ஸ். யார் இவர்கள்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க குட்டீஸ். இவங்க வளைஞ்சு வளைஞ்சு இருப்பாங்களாம். வானவில், வானவில்னா கலர்ஃபுல்லா இருப்பாங்க. அப்புறம் இவங்க மியூசிக் பண்ணுவாங்க. ஸோ யாரா இருக்கும்? இமேஜின் பண்ணுங்க.
வானவில் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருப்பாங்க. அப்புறம் மியூசிக் கம்போஸ் பண்றவங்கள I think நீங்க இமேஜின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க ஆன்சர் போய் பார்க்கலாம். வளையல்கள் ஆமா தானே? நம்ம அக்கா கையில, தங்கச்சி கையில, அம்மா கையில, பாட்டி கையில, எல்லார் கையிலயும் பார்த்துட்டு போல. ஸோ வானவில் மாதிரி கலர்ஃபுல்லா வளையல்கள் போட்டிருப்பாங்க. அப்புறம் வளையல்கள் என்ன பண்ணும்? நம்மளுக்கு சத்தம் எழுப்பும். அந்த சத்தம் எப்படி இருக்கும்? மியூசிக் மாதிரி கேட்க நல்லா இருக்கும்ல. சரி வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். காற்றோடு போவான் காற்றாடி இல்லை, தண்ணீரில் மிதப்பான் மீன்களும் இல்லை, ஆனால் இவனால் தரையில் இறங்கி நடக்க முடியாது. யார் இவன்? காற்றோடு போவான் காற்றாடி இல்லை, தண்ணீரில் மிதப்பான் மீன்களும் இல்லை, ஆனால் இவனால் தரையில் இறங்கி நடக்க முடியாது. யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். நல்லா யோசிங்க குட்டீஸ். இவங்க காற்றோடு போவாங்களாம், ஆனா வானத்துல பறக்கிற காற்றாடி இல்ல. தண்ணியில கூட மிதப்பாங்களாம், ஆனா இவங்க மீன்களும் இல்ல. இவங்களால தரையில இறங்கி நடக்க முடியாதாம். சோ இமேஜின் பண்ணிட்டீங்களா நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் வச்சு? ஆன்சர் என்னன்னு செக் பண்ணலாமா? ஸோ இல்லை இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கொடுக்கலாமா? ஸோ கண்டுபிடிச்சிட்டிங்களா? சரி வாங்க ஆன்சர் போய் பார்க்கலாம். கப்பல், செயில் போட். ஸோ நீங்க செயில் போட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? காற்று அடிக்கிற திசை நோக்கி போயிட்டு இருக்கும், கரெக்டா? அதுக்கப்புறம் இது மிதக்கும் மீன்களை மாதிரி, கரெக்டா? அதுக்கப்புறமா தரையில இறங்கி இவங்களால எதுவும் பண்ண முடியாது, கரெக்டா? சரி வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். வேலை முடிந்து விட்டால் போதும் ஊரை கூட்டி விடுவான், கண்டு கொள்ளவில்லை எனில் சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பான். யார் இவன்? வேலை முடிந்து விட்டால் போதும் ஊரை கூட்டி விடுவான், கண்டு கொள்ளவில்லை எனில் சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். ஸோ இதை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எல்லாம் உங்க அம்மாவோட க்ளோஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் அப்பாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருக்கணும். அம்மாவோடயோ இல்லை அப்பாவோடயோ எப்பவுமே இருந்திருக்கணும். அப்பதான் இதை கண்டுபிடிக்க முடியும். உங்களோட டென் செகண்ட்ஸ் ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? சும்மா இருக்க மாட்டாங்க, ஊரை கூட்டி சத்தம் போடுவாங்க. பாருங்க, கண்டு கொள்ளவில்லை எனில் சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்றவங்க யாரு? நாம இந்த மாதிரி பண்ண மாட்டோம்ல. நாமெல்லாம் ரொம்ப பெஸ்ட் அண்ட் ஸ்மார்ட் கிட்ஸ்ல இப்படி பண்ண மாட்டோம். சரி, என்ன ஆன்சரா இருக்கும்னு பார்க்கலாமா?
Pressure cooker. ஆமா தானே? யார் அம்மா அப்பாவோட சமைக்க கிச்சன்ல ஹெல்ப் பண்ணுவீங்க? ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா போய் பாருங்க. ப்ரெஷர் குக்கர்ல நம்ம பருப்போ இல்லை அரிசியோ வைக்கும் போது ஸோ வேலை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க? அதாவது வெந்துருச்சுன்னா உடனே வந்து அது விசில் எழுப்பும். இந்த மாதிரி நான் ரெடி ஆயிட்டேன்னு. நீங்க வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணலன்னா விசில் சத்தம் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? கவனமா ஆஃப் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போலாம். பக்கத்தில் இருக்கும் வரை அமைதியாக இருப்பான். கொஞ்சம் தள்ளி போனால் போதும் வீட்டை விட்டு வெளியில் வந்து விடுவான். பார்க்க பாவமாக இருக்கும், வெளியில் வந்தால் வேலை நமக்குதான். யார் இவன்? பக்கத்தில் இருக்கும் வரை அமைதியாக இருப்பான். கொஞ்சம் தள்ளி போனால் போதும் வீட்டை விட்டு வெளியில் வந்து விடுவான். பார்க்க பாவமாக இருக்கும், வெளியில் வந்தால் வேலை நமக்குதான். யார் இவன்? உங்களோட டென் செகண்ட்ஸ். இதுக்கும் நீங்க அம்மா அப்பா பக்கத்துல கண்டிப்பா இருந்திருக்கணும். அப்பதான் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்ம பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அமைதியா இருப்பாங்களாம். கொஞ்சம் தள்ளி போயிட்டா அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்களாம். பார்க்க பாவமா இருப்பாங்களாம். ஆனா இவங்க வெளியில வந்தா வேலை நமக்கு தான். கண்டுபிடிச்சிட்டீங்களா? போய் யாருன்னு பார்க்கலாமா? பால். ஆமா தானே? யாரெல்லாம் காலையில எழுந்து பாலை வந்து சூடு பண்ணிருக்கீங்க? ஸோ நம்ம பக்கத்துல இருக்கிற வரைக்கும் இந்த பால் பொங்கவே பொங்காது. இப்படி கொஞ்சம் தள்ளி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே பொங்கிடும். ஸோ அது பாத்திரத்தை விட்டு வெளியே வந்துடுதுல. ஸோ அதான் வீட்டை விட்டு வெளியே வருது. வீட்டை விட்டு வெளியே வந்தா யாருக்கு வேலை? அம்மாக்கும் அப்பாக்கும் தான். கரெக்டா? அந்த சுத்தம் பண்ணணும்ல. ஸோ நான் சொன்ன க்ளூஸ் எல்லாம் மேட்ச் ஆச்சா? சரி, நான் உங்ககிட்ட பத்து கொஷின்ஸ் கேட்டேன். அதுக்கான விடைகளும் நீங்க இமேஜின் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த கொஷின்ஸை கேளுங்க. சரிங்களா? சரி, அடுத்த கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.